அஜித்தின் குட் பேட் அக்லி படத்தில் நடித்த Shine Tom Chacko மலையாள சினிமாவின் நட்சத்திர நடிகர்களே போதைப் பொருட்களை பயன்படுத்துவார்கள் என கூறியுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. போதைப்பொருள் வழக்கில் சிக்கியவர் 4 மணி நேரம் நடைபெற்ற விசாரணையில் கூறியது என்ன பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
மலையாள திரைத்துறையில் நடிகர் நடிகைகளிடம் போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரித்துள்ளதாக அண்மை காலமாக தொடர் குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகின்றன. இந்நிலையில் குட் பேட் அக்லி படத்தில் நடித்த மலையாள நடிகர் Shine Tom Chacko போதைப்பொருள் விவகாரத்தில் சிக்கியுள்ளார். சில நாட்களுக்கு முன்பு கொச்சியில் உள்ள தனியார் விடுதியில் கேரள போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் சோதனையில் ஈடுபட்ட போது விடுதியில் இருந்த நடிகர் சாக்கோ தப்பி ஓடிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகின. இந்நிலையில் விடுதியிலிருந்து தப்பி ஓடியது குறித்து விசாரணைக்கு ஆஜராக சாக்கோவுக்கு கேரள போலீசார் சம்மன் அனுப்பினர். எர்ணாகுளத்தில் உள்ள காவல் நிலையத்தில் விசாரணைக்கு ஆஜரான சாக்கோவிடம் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் 4 மணி நேரம் விசாரணை நடத்தினர். விசாரணையை தொடர்ந்து போதைப்பொருள் தடுப்பு சட்டத்தில் 2 பிரிவுகளின் கீழ் நடிகர் சாக்கோ மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர். பின்னர் நடிகர் சாக்கோ பிணையில் விடுவிக்கப்பட்டார். இந்நிலையில் அவர் விசாரணைக்கு ஆஜராக தேவையில்லை என்று காவல்துறையினர் அறிவித்தனர். இருப்பினும் ஷைன் டாம் சாக்கோவின் செல்போன் உரையாடல்கள் மற்றும் வங்கி பரிவர்த்தனை குறித்து ஆய்வு நடத்தி வரும் கேரள காவல்துறையினர் அதனை முழுமையாக ஆய்வு செய்த பிறகு நடிகர் சாக்கோவிடம் அடுத்த கட்ட விசாரணையை நடத்த திட்டமிட்டுள்ளனர். மலப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த முகமது முர்ஷாத் என்பவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் மலையாள சினிமாவில் போதைப்பொருள் புழக்கம் அதிகமாக இருப்பதாகவும் முன்னணி நடிகர்களே போதைப் பொருட்களை பயன்படுத்தி வருவதாக Shine Tom Chacko பேசியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே தன் மீது பதிவு செய்யப்பட்டுள்ள முதல் தகவல் அறிக்கையை ரத்து செய்ய வேண்டும் என்று Shine Tom Chacko நீதிமன்றத்தில் முறையிட இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.